அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்தஹு. Welcome to Noor terrace garden and vlog. Hi friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆடிப்பட்டம் தேடி விதை. ஆடியில் விதைத்தால்தான் தையில் அறுவடை என்ற நம்ம முன்னோர்கள் சொன்ன பழமொழிக்கு ஏற்ப இந்த ஆடிப்பட்டத்துக்கு தேவையான விதைகளை தோட்டம் சிவா சார் அவங்க கிட்ட கொஞ்சம் விதைகள் வாங்கியிருந்தோம். அது இல்லாமல் ஆர்கே பட்டறை ராஜேஷ் அவங்கள்ட்டையும் வாங்கியிருந்தோம். நம்ம தொடர்ந்து பயிர் செஞ்சுட்டு வரக்கூடிய ஒரு சில பாரம்பரிய ரகங்களை இந்த ஆடிப்பட்டத்துக்காக எடுத்துக்கிட்டோம். நர்சரி ட்ரேயில் வெள்ளை நீட்டு கத்திரி, லைபீரியா தக்காளி, கரிபதன கத்திரி, நீட்டு பச்சை மிளகாய் விதைகளை போட்டாச்சு. இந்த வெள்ளை கலர் இருக்கக்கூடிய பிவிசி பாட்டில் செடி தம்பட்டை அவரை, சிவப்பு கலர் இருக்கக்கூடிய பாட்டில் நெய் மிளகாய், கருப்பு கலர் இருக்கக்கூடிய பாட்டில் காந்தாரி மிளகாய் விதைகளை போட்டாச்சு. இந்த பிளாஸ்டிக் கப்பில் யானை தந்த வெண்டை, மாட்டுக்கொம்பு வெண்டை, சிவப்பு வெண்டை விதைகளை போட்டாச்சு. விதைகள் போட்டு சரியாக ஏழாவது நாள் வெள்ளை நீட்டு கத்திரி, லைபீரியா தக்காளி, கரிபதன கத்திரி விதைகள் மட்டும் ஒரு சிலது முளைச்சி வந்துச்சு. வெண்டை விதைகள் போட்டு சரியாக பத்தாவது நாள் முதல் வரிசையில் இருக்கக்கூடிய சிவப்பு வெண்டையில் பத்தில் ஒம்பது விதைகள் முளைச்சிருந்துச்சு. இரண்டாவது வரிசையில் உள்ள மாட்டுக்கொம்பு வெண்டையில் ஒன்று கூட முளைக்கல. மூணாவது வரிசையில் உள்ள யானை தந்த வெண்டையில் ஒரே ஒரு செடி முளைச்சிருந்துச்சு. விதைகள் விதைத்து சரியாக பத்தாவது நாள் போட்ட விதைகளில் ஐம்பது சதவீத முளைப்பு திறன் இருந்துச்சு. ஆனாலும் மிளகாய் விதைகள் ஒன்று கூட இன்னும் முளைக்க ஆரம்பிக்கவில்லை. பத்து நாட்கள் ஆகியும் செடி தம்பட்டை வரையில் எந்த விதையும் முளைக்கல. நெய் மிளகாய் விதைகளில் ஒரு சிலது மட்டும் முளைச்சிருந்துச்சு. காந்தாரி மிளகாய் விதை எதுவும் முளைக்கல. முதல் செட்டில் போட்ட விதைகள் எதுவும் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பெரியதாக வரல. சரி, ஓகே, ரெண்டாவது செட்டு நாற்றுகளை தயார் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது செட்டு நாற்றுகளுக்காக முதல் வரிசையில் யானை தந்த வெண்டை, இரண்டாவது வரிசையில் செடி தம்பட்டை அவரை, மூணாவது வரிசையில் மாட்டுக்கொம்பு வெண்டை விதைகளையும் போட்டாச்சு.
சரியாக இருபதாவது நாள் பிளாஸ்டிக் தொட்டியில் போட்ட விதைகளில் செடி தம்பட்டை வர எதுவும் முளைக்கல. நெய் மிளகாய் விதைகளில் ஒரு சிலது மட்டும் முளைச்சிருந்துச்சி. காந்தாரி மிளகாய் விதைகள் இருபது நாள் ஆகியும் ஒன்று கூட முளைக்கல. வெண்டையில் முதல் வரிசையில் உள்ள சிவப்பு வெண்டையில் பத்து விதைகளில் ஒம்பது விதைகள் முளைச்சிருந்துச்சி. இரண்டாவது வரிசையில் உள்ள மாட்டுக்கொம்பு வெண்டையில் பத்தில் மூணு விதை முளைச்சிருந்துச்சி. மூணாவது லைனில் உள்ள யானை தந்த வெண்டையில் பத்து விதைகளில் ஒரு விதை மட்டும் முளைச்சிருந்துச்சி. நர்சரி ட்ரேயில் போட்ட நீட்டு மிளகாய் விதை ரெண்டு வாரத்துக்கு பிறகு தான் முளைக்கவே ஆரம்பிச்சிச்சு. பொதுவாக மிளகாய் விதைகள் முளைக்கிறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு வாரம் எடுத்துக்கும். கரிபதன கத்திரி விதைகளில் ஒரு எண்பது சதவீதம் முளைச்சிருந்துச்சி. லைபீரியா தக்காளி விதைகளில் போட்ட விதைகளில் பாதி விதைகள் முளைச்சிருந்துச்சி. வெள்ளை நீட்டு கத்திரி விதைகளில் ஒரு ஐம்பது சதவீத விதைகள் முளைச்சிருந்துச்சி. நம்ம எவ்வளோ தான் பார்த்து பார்த்து தரமான விதைகளை தேர்ந்தெடுத்து விதைத்தாலும் ஒரு சில விதைகளுடைய முளைப்பு திறன் சுமாராக தான் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம மனசை தேர்த்திக்க வேண்டியதுதான். விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் மண்ணுக்கு உரம் அப்படின்னு சொல்லிட்டு. இரண்டாவது செட்டு விதைகளை போட்டு சரியாக பத்து நாள் ஆயிடுச்சு. முதல் வரிசையில் இருக்கக்கூடிய யானை தந்த வெண்டையில் ஒரு மூன்று விதைகள் முளைச்சி வந்துருந்துச்சு. இரண்டாவது வரிசையில் இருக்கக்கூடிய செடி தம்பட்டவரையில் ஒரு விதை முளைச்சி வந்துருந்துச்சு. அந்த ஒரு விதை முளைச்சி வந்ததை பார்த்து நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மூணாவது வரிசையில் இருக்கக்கூடிய மாட்டுக்கொம்பு வெண்டையில் ஒரு விதை முளைச்சி வந்துருந்துச்சு. இருபத்தி ஐந்தாவது நாள் சிவப்பு வெண்டை நாற்றுகள்லாம் ரொம்ப சிறப்பாக வந்துருந்துச்சு. பக்கத்தில் இருந்த மாட்டுக்கொம்பு வெண்டையில் ஒரு சிலது மட்டும் முளைச்சிருந்துச்சி. இந்த சிவப்பு வெண்டை மாட்டுக்கொம்பு இரண்டு விதைகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆதிவகை மரபு விதைகள் சேகரிப்பு மையம் நண்பர் பரமேஸ் அவர்கள்ட்ட வாங்கினது. அதிலிருந்து தொடர்ந்து இன்று வரை இதை ரகத்தை திரும்ப திரும்ப பயிர் செஞ்சுட்டு வரோம். இது இரண்டுலேயும் சிறப்பான ஒரு முளைப்பு திறன் இருக்கும்.
மாட்டு கொம்பு வெண்டை விதையை நம்ம விதைக்காக விட்டுருக்கும் போது எங்கள் பகுதியில் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால, மழையில் நனைஞ்சதுனால அந்த வெண்டையுடைய முளைப்பு திறன் சரியாக இல்லாமல் இருக்குது. நம்ம எதிர்பார்த்த அளவு நாற்றுகள் சரியாக வரல. விதையுடைய முளைப்பு திறன் சரியில்லையா, இல்லை நம்ம முதலாவது எடுத்துக்கிட்ட மண்கலவை சரியில்லையா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம முதலாவது எடுத்த மண்கலவையில் தேங்காய் நார் கழிவு, மண்புழு உரம் இரண்டு மட்டும்தான் சேர்த்துருந்தோம். ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப நல்லாவே புரிஞ்சிச்சு. அடுத்த முறை நம்ம இந்த தொண்ணூத்தெட்டு செல்ஸ் உள்ள நர்சரி ட்ரையை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இந்த தொண்ணூத்தெட்டு செல்ஸ் உள்ள நர்சரி ட்ரையில் விதைகளை போட்டு அந்த நாற்றுகள் முளைச்சி வரும்போது அதோடைய வேர்கள் செல்கிற அளவுக்கு போதுமான இடைவெளி இல்லாமல் இருக்குது. அடுத்த முறை நம்ம ஐம்பது செல்ஸ் உள்ள நர்சரி ட்ரையை பயன்படுத்தணும். எது எப்படியோ நமக்கு தேவையான அளவு நாற்றுகள் கிடச்சிருச்சு. இந்த நாற்றுகளே நம்ம மாடி தோட்டத்தில் க்ரோ பேக்கில் வைக்கிறதுக்கு போதும். ரெடியாக இருக்கக்கூடிய நாற்றுகளை ஒரு நாள் மாலை நேரத்தில் க்ரோ பேக்குக்கு மாற்றி வைக்கணும். நாற்றுகளை வெயில் நேரத்தில் நர்சரி ட்ரையிலேருந்து க்ரோ பேக்குக்கு மாற்றி வைக்கக்கூடாது. வெளிரி போய் இருக்கக்கூடிய இந்த நெய் மிளகாய் நாற்றுகளை க்ரோ பேக்குக்கு மாற்றி வச்சு மீன் அமிலம் தெளிச்சிட்டு வந்தால் சரியாயிடும். அவ்வளோதாங்க. இந்த ஆடிப்பட்டம் உங்கள் மாடி தோட்டத்தில் எப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் இந்த ஆடிப்பட்டத்தை நம்ம அனைவருக்கும் சிறப்பாக்கி வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி.